மலிவான உணவுகள்லாம் இருக்குல்ல, அதெல்லாம் சாப்பிட்டாக்கா மூட நம்பிக்கை உணவுகள், அதாவது குற்ற உணவுகள், மலிவான உணவுகள், குற்ற உணவுகள், மூட நம்பிக்கை உணவுகள். குற்றம் என்பது ஒரு மலிவானது, ஒரு மூட நம்பிக்கை. மூட நம்பிக்கை குற்றம் என்பது வந்து குற்றம் செய்வது என்பது ஒரு மூட நம்பிக்கை. அதனால் மலிவான உணவுகள் இருக்குல்ல, குற்ற உணவுகள், அதாவது மூட நம்பிக்கை உணவுகள், அதாவது இட்லி, பூரி, பொங்கல், தோசை, பிரியாணி, பழைய சாதம், பேக்கரி உணவுகள், பப்ஸு, சமோசா, பஜ்ஜி, பரோட்டா, இந்த மாதிரி உணவுகள்லாம் இருக்குல்ல, இதெல்லாம் வந்து மன உறுதி ஏற்படாது. அதாவது மன உறுதி வந்து ஒருத்தருக்கு இல்லாமல் போயிடும். மன உறுதியோடு ஒருத்தர் இருக்கிறார் அப்படின்னா அவருக்கு வந்து மன உறுதி இல்லாமல் செய்துவிடும். இப்போ நோய் வந்துடும். இது இந்த மாதிரி உணவுகளை சாப்பிட்டிங்கன்னா மன உறுதி மன உறுதியை தராத, மன உறுதிக்கு எதிரான இந்த மலிவான உணவுகளை சாப்பிட்டிங்கன்னா உங்களுக்கு நோய் வந்துடும். நோய் வந்துச்சுன்னா உங்களுக்கு மன உறுதி இருக்காது. நோயாளிகளுக்கு மன உறுதி என்பது இருக்காது. உடலிலும் உறுதி இருக்காது. உறுதி என்பது ஆரோக்கியத்தை உள்ளடக்கியது. உடம்புல ஆரோக்கியம் இருக்காது. ஆரோக்கியம் இருந்தால் தான் மன உறுதி இருக்கும். ஒரு மகிழ்ச்சியாக வாழ்வதற்கு தேவையான மன உறுதி என ஒன்று உள்ளது. அதனால் வந்து நோயாளிகளுக்கு வந்து அந்த மன உறுதி என்பது இருக்காது. அதனால் இந்த மலிவான உணவுகளை சாப்பிட்டிங்கன்னா உடம்புல நோய் வரும். நோய் வந்துச்சுனாக்கா மன உறுதி இருக்காது. இந்த முதல் முதல் பாதிப்பே என்னென்னாக்கா, இந்த இட்லி, பூரி, பொங்கல், தோசை இது போன்ற மலிவான உணவுகளை சாப்பிட்டீங்கன்னாக்கா, மூட நம்பிக்கை உணவுகள் சாப்பிட்டிங்கன்னா முதல் பாதிப்பே என்னென்னா மன உறுதி இருக்காது. உங்களால் வந்து தனித்து இயங்க முடியாது. வந்து உங்கள் நீங்கள் வந்து பிறருக்கு அடிமையாவீங்க, பிறரை அடிமைப்படுத்துவீங்க. அடிமை அடிமை உணவுகள் இதெல்லாம் அடிமைத்தனம் நிரம்பிய உணவுகள். அடிமைத்தனம்னா என்னென்னா பிறரை அடிமைப்படுத்துவது, பிறருக்கு அடிமையாவது, அதான் அடிமைத்தனம். இது அடிமை அடிமைத்தனத்துக்கு மிக பொருத்தமான, அடிமைத்தனத்துக்கு காரணமே இந்த மலிவான உணவுகள் தான் காரணம். அப்படி இருக்கும்போது இந்த உணவுகளை சாப்பிட்டிங்கன்னா அதன் முதல் பாதிப்பு என்னென்னாக்கா உங்களுக்கு மன உறுதி என்பது இருக்காது. மனசு உறுதியாக இருக்காது, ஒரு கொள்கையில் உறுதியாக நிற்க முடியாது. அதனால் இந்த மாதிரி ஒன்று உணவுகளை வந்து நாம் ஏன் வந்து அப்படி இருந்து நாம் ஏன் சாப்பிட்றோம், மனசில் உறுதி இருக்காது, அப்படி இருந்து நாம் ஏன் சாப்பிட்றோம் அப்படின்னா இந்த இயந்திர அறிவியல் உலகில் வாழ்வதற்கு நமக்கு மன உறுதி தேவையில்லை. மனசில் உறுதி என்பது தேவையில்லை. அதாவது ஒரு தைரியம் தேவையில்லை, ஒரு கோழைத்தனம் தான் தேவை. இந்த இயந்திர அறிவியல் உலகில் வாழ்வதற்கு உங்களுக்கு கோழைத்தனம் தான் தேவை. வீரம், தைரியம் அதெல்லாம் தேவையில்லை. மனசில் உறுதி என்பது உங்களுக்கு தேவையில்லை. எப்படின்னாக்கா இப்போ நீங்கள் வந்து உங்களுக்கு கோழைத்தனம் தான் தேவை. எப்படின்னா இயற்கையின் பார்வையில் நீங்கள் வந்து அதாவது ஒரு எனக்கு காங்கிரீட் கட்டடம் வேணும். எதுக்காக காங்கிரீட் கட்டடம் வேணும்? என்னுடைய எனக்கு ஒரு வீடு கட்டணும், அதான் என்னுடைய கனவு. ஏன் அப்படி ஒரு கனவு காண்றீங்க? ஏன் காங்கிரீட் கட்டடம் கட்டணும்னு நினைக்கிறீங்க? ஏன் குடிசை வீடு கட்டலாமே? ஏன்னா வந்து காங்கிரீட் கட்டடம் கட்டுவதற்கு உங்களுக்கு வந்து பயம் தேவை, கோழைத்தனம் தேவை. இந்த கடும் குளிரை பார்த்து அஞ்சுகிற அந்த கோழைத்தனம் தேவை. கடும் வெயிலை பார்த்து அஞ்சுகிற அந்த கோழைத்தனம் தேவை. அந்த கோழைத்தனம், அந்த பயந்தாங்கோழித்தனம் தான் உங்களுக்கு ஏசி ஏசி மீது ஆசை வரும். ஃபேன் போடணும், நல்லா ஏசி வீட்டில் வந்து ஏர் கண்டிஷன் போடணும் அப்படிங்கிற அந்த ஆசை வருவதற்கு உங்களுக்கு இந்த இயற்கை தட்பவெட்ப நிலையான கடும் கோடை, கடும் வெயில், அதை பார்த்து உங்களுக்கு பயப்படுகிற அந்த பயந்தாங்கோழித்தனம் தான் அது உங்களுக்கு தேவை. அந்த பயந்தாங்கோழித்தனம், கடும் வெயிலை பார்த்து அஞ்சுகிற அந்த கோழைத்தனம் என்பது இருந்தால்தான் எந்த அளவுக்கு உங்களுக்கு அதிகமாக இருக்கோ, கடும் வெயிலை உங்களால் கொஞ்சம் கூட சகிச்சுக்க முடியாது, அதை பார்த்து நீங்கள் ரொம்ப பயப்படுறீங்க அப்படின்னாக்கா உங்களுக்கு வந்து அப்போ தான் உங்களுக்கு வந்து இந்த காங்கிரீட் வீடுகள் கட்டணும் அப்படிங்கிற ஆசை வரும். காங்கிரீட் வீடு கட்டணும் அப்படிங்கிற ஆசை வரும். அதில் வந்து ஏர் கண்டிஷன் போடணும். அதே மாதிரி பயங்கர புயல் மழை இந்த மாதிரி வெள்ளத்தில் கூட உங்கள் நீங்கள் வீட்டுக்குள்ளே அமைதியாக தூங்கணும், எந்த வித பாதிப்பும் இல்லாமல். அந்த மழையை பார்த்து நீங்கள் ரொம்ப பயப்படுறீங்க அப்படின்னா அப்போ அதுலேருந்து தப்பிக்கிறதுக்கு உங்களுக்கு அந்த மழையை பார்த்து க அந்த பய புயல் மழை குளிர் இதெல்லாம் பார்த்து ரொம்ப பயப்படுறீங்க, அதை பார்த்து ரொம்ப அஞ்சுறீங்க, நடுங்குறீங்க, பீதியில் வந்து நடுங்குறீங்க. புயல் வரும்னாலே உங்களுக்கு வந்து பீதி வந்துடுது அப்படின்னா உங்களுக்கு வந்து காங்கிரீட் வீடு மேலே உங்களுக்கு ஆசை அதிகமாக வரும். ஆக வந்து தட் இயற்கை இயற்கையின் த தட்ப தட்ப வெப்பநிலை இருக்குல்ல, அந்த மழை கோ கடும் கோடை, அதை பார்த்து நீங்கள் எந்த அளவுக்கு பயப்படுறீங்களோ, எந்த அளவுக்கு அதை பார்த்து அஞ்சுகிறீர்களோ, பீதி அடைகிறீர்களோ, அந்த அளவுக்கு தான் உங்களுக்கு வந்து இந்த காங்கிரீட் வீடுகள், இந்த இயந்திர அறிவியல் உலகத்தின் மீது ஒரு ஆசை அதிகமாகும். இயந்திர அறிவியல் உலக வசதிகள் மீது உங்களுக்கு ஆசை அதிகமாகும். இந்த இயந்திர அறிவியல் உலகம் எதனை அடிப்படையாக கொண்டதுன்னா க இயற்கையை பார்த்து அஞ்சுகிற அந்த கோழைத்தனத்தை அடிப்படையாக கொண்டது. இயற்கை இயற்கையை பார்த்து அச்சு அஞ்சுகிற அந்த பயந்தாங்குழித்தனத்தை அடிப்படையாக கொண்டு தான் இந்த இயந்திர அறிவியல் அறிவியல் உலகமே உருவாகி. நீங்கள் நடந்து போகிறது அது வந்து இயற்கையானது. அதை பார்த்து பயம் எந்த அளவுக்கு நீங்கள் பயப்படுறீங்களோ, என்னால் நடக்க முடியாது, என்னால் ஓட முடியாது அப்படின்னு நீங்கள் எந்த அளவுக்கு பயப்படுறீங்களோ அந்த அளவுக்கு தான் நீங்கள் ஒரு மோட்டார் வாகனம் வாங்குவதற்கான அந்த உறுதி உங்களுக்கு இருக்கும். அந்த வாங்குவதற்கான ஆசை, அதற்காக முயற்சி செய்வது எல்லாமே இருக்கும். அதனால் வந்து இந்த இயந்திர அறிவியல் உலகில் வாழ்வதற்கு ஒரு இயற்கையான மன உறுதி என்பது தேவையில்லை. இயற்கையான மன உறுதிங்கிறது என்னென்னாக்கா, நடந்து போகிறது, என்னால் நடக்க முடியும், என்னால் ஓட முடியும், என்னால் வந்து எவ்வளோ கோடை எவ்வளோ கோடை வெயிலாக இருந்தால் கூட என்னால் அதை தாங்கிக்க முடியும், தாங்கிக்கிட்டு நான் வாழ முடியும், வேர்த்து ஊற்றுனா கூட அதை பற்றி எனக்கு கவலை இல்லை, அதெல்லாம் நான் ஒரு பொருட்டாகவே எடுத்துக்க மாட்டேன் அப்படின்னு நீங்கள் நினைக்கிறவராக இருந்தீங்கன்னா அதுதான் வந்து இயற்கையான மன உறுதி. அந்த இயற்கையான மன என்னால் கசகசன்னு இருக்குது, என்னால் தாங்க முடியல, வேக்காடாகுது, ஒரே வேர்த்து ஊற்றுது அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் அதை பார்த்து ரொம்ப பயந்தீங்கன்னு வச்சுக்கோங்க, அப்போ உங்களுக்கு ஒரு ஏசி மேலே ஒரு ஆசை வரும், ஏர் கண்டிஷன் போடணும், வே ஃபேன் போடணும், வெளியே போகிறதுக்கே நீங்கள் பயப்படுவீங்க. அந்த பயந்தாங்குழித்தனம் தான் உங்களுக்கு ஒரு காங்கிரீட் வீடு கட்ட வேண்டும் என்கிற ஆசையை அதிகரிக்கும். அது மாதிரி ஏர் கண்டிஷன் போடணும் அப்படிங்கிற ஒரு ஆசையை அதிகரிக்கும். லீவுன்னா எங்கேயாவது வெளியூ வெளியூர்கள் ஏதாவது குளிர் பிரதேசங்களுக்கு சுற்றுலா போய் வரணும் அப்படிங்கிற ஆசையெல்லாம் அதிகரிக்கும். அதனால் இந்த இயந்திர அறிவியல் உலகின் மீது இது வந்து ஒரு செயற்கையான உலகம், செயற்கையான மன உறுதி.
இங்கே வந்து வாழ்வதற்கு உங்களுக்கு செயற்கையான மன உறுதின்னு தேவை. இயற்கையான மன உறுதிங்கிறது என்னன்னாக்கா, நீங்கள் நடந்து போடணும், நடந்து போவதில் ஆசைப்படணும், நடந்து போவதில் ரொம்ப உறுதியாக இருக்கணும், ஓடுவதில் உறுதியாக இருக்கணும், உடல் உழைப்பதில் உறுதியாக இருக்கணும். அப்புறம் வந்து இந்த மழை, க- கடும் கோடை, கடும் வெயில், கடும் புயல், அது மாதிரி கடும் குளிர், இதையெல்லாம் தாங்குவதில் நீங்கள் வந்து தயாராக இருக்கணும், ஒரு துணிவாக இருக்கணும். அப்போ தான் வந்து அதுதான் இயற்கையான அந்த மன உறுதி. அந்த மன உறுதி இருந்துச்சுன்னா உங்களுக்கு இந்த இயந்திர அறிவியல் உலகம் வந்து இந்த இயந்திர அறிவியல் உலக அஹ், உலக வசதிகள் மீது, தொழில்நுட்ப வசதிகள் மீது உங்களுக்கு ஆசையே வராது. இது ஒரு பெரிய விஷயமாவே தெரியாது. இந்த இயந்திர அறிவியல் உலகம் வந்து பெரிய சுமையாகத்தான் தெரியும். என்னடா இது, இதுக்காக வெறும் ஃபேனு, காங்கிரீட் வீடு, இதுக்காக போய் நம்ம கஷ்டப்படணுமா அப்படின்னு தோணும். இதுக்காகலாம் நான் ரொம்ப கஷ்டப்படணுமா, அந்த கஷ்டப்படணுங்கிற அந்த ஆசையே வராது. ஏன்னா நீங்கள் வந்து நடப்பதற்கும் ஓடுவதற்கும் தயாராக இருக்கிறீர்கள், உடல் உழைப்பதற்கு ஆர்வமாக இருக்கிறீர்கள். அது மாதிரி வேர்த்து ஊற்றுனாலும் அதை பற்றி உங்களுக்கு கவலை இல்லை. கசகசன்னு இருந்தாலும், வெயில் காலத்தில் கசகசன்னு இருந்தாலும் அதை பற்றி உங்களுக்கு கவலை இல்லை. எல்லாத்தையும் சகித்து கொள்கிறீர்கள். இந்த மாதிரி கடும் கோடை, கடும் குளிர் எல்லாவற்றையும் சகித்து கொள்கிற அந்த இது, சகித்து கொள்வதில் இன்பம் காணுகிற அந்த மனநிலை அது உங்ககிட்ட இருக்குது அப்படின்னா உங்களுக்கு இந்த இயந்திர அறிவியல் உலகம் மீது உங்களுக்கு ஒரு ஈர்ப்பே வராது, ஒரு ஆர்வமே வராது, ஒரு ஈடுபாடு வரவே வராது.